pondicherry Thavalakuppam Nallavadu road போகும் ரோட்டில் 20க்கு 60 அளவு உள்ள மனையில் கட்டப்பட்டுள்ள வீடு விற்பனைக்கு உள்ளது. விலை 62 லட்சம், விலை பேசலாம். கார்னர் வீடு, ரெண்டு பக்கமும் ரோடு உள்ள வீடு. 3 ஃபேஸ் லைன் இருக்குது. வீடு ஃபுல்லாக டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு எல்லாமே டோர் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன், போர் வசதி உண்டு. தண்ணியெல்லாம் நல்லா கிடைக்குது இங்கே. மோட்டரும் போட்டிருக்காங்க. விலை 62 லட்சம், விலை பேசலாம். கார் பார்க்கிங்கோட வீடு இருக்குது. தவளக்குப்பத்தில் கிழக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு உள்ளது. இது ஃப்ரண்ட் சைடு. கதவு டிசைனே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. விலை 62 லட்சம், விலை பேசலாம். இது உள்ளார என்ட்ரன்ஸு. ஹால்லாம் நல்லா பெரிய ஹாலாக இருக்குது. ஃபால் சீலிங் ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. ரொம்ப டிசைன் நல்லா பண்ணியிருக்காங்க. எதிர்க்க டிவி ஷோரூமும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரூம் இருக்குது. இது ஒரு ரூமு. ரூம் நல்லா காற்று வசதியோட ஜன்னல் வசதியோடயே இருக்குது. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாத்துக்குமே டோர் போட்டிருக்காங்க. ரூம் நல்ல பெரிய ரூமாக இருக்குது. வித் அட்டாச் பாத்ரூமோடய இருக்குது. இது வெளியில் உள்ள ஹாலு. இதான் ஃபுல் ரூமு. வியூ இங்கேருந்து பார்க்கலாம். பெரிய ரூமாகவே இருக்குது. இது பக்கத்தில் இருக்க இன்னொரு ரூமு. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாத்துக்குமே டோர் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. தவளக்குப்பத்தில் இந்த வீடு இருக்குது. ஃபால் சீலிங் டிசைன்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. விலை 62 லட்சம். இது கிச்சன். கிச்சன் நல்லா பெரிய கிச்சனாக இருக்குது. மேலே ஷெல்ஃபு எல்லாமே டோர் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கீழே மாடுலர் கிச்சன். தவளக்குப்பம் நல்லவாடு ரோடு போகும் ரோட்டில் இந்த வீடு விற்பனைக்கு உள்ளது. 20க்கு 60 அளவுள்ள மனையில் கட்டப்பட்டுள்ள கார்னர் வீடு இது. விலை 62 லட்சம், விலை பேசலாம். நல்லா காற்றோட்டமாக இருக்கிற இடம்.
வீட்டை சுற்றி நிறைய குடியிருப்புகள் இருக்குது. எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க.